ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அரசாங்கம் தான் பார்க்க போகிறீங்க. இது ஒரு பெரிய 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 லெசன் தான். ஸோ வந்து ஆனால் படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பட் லெசன் வந்து கொஞ்சம் பெருசு. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 பார்க்காதவங்க மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இது பார்ட் 2 வீடியோ. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, ஓகே. இப்போ வந்து வரலாற்று ஆசிரியர்கள், ஓகேங்களா? யார் வரலாற்று ஆசிரியர்கள் வந்து யார் யார் அப்படின்னா சர் சார்லஸ் மெட்ஸை, அதுக்கப்புறம் sir George Bird Wood, next வந்து எல்பின்ஸ்டன், ஓகேங்களா? எல்பின்ஸ்டோன். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது பண்டைய அப்புறம் வந்து இடைக்கால தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க இவங்க 3 பேரும் சொல்கிறாங்க. யார் யார்? ஃபர்ஸ்ட்டு வந்து யாருன்னா சார்லஸ் மெட்ஸே, நல்லா எடுக்கோங்க, மெட்டு, இவர் வந்து உட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் மெட்டு, இவர் உட்டு. இன்னொன்று என்ன எல்பின் ஸ்டோனு, டோன், மெட்டு உட்டு டோனு, டோட், இட்டு வரிசை வருதான். ஸோ அதனால் நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, பண்டைய அதுக்கப்புறம் இடைக்கால தென்னிந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து நல்லா செயல்பட்டு, நல்லா ஸ்ட்ராங்காக செயல்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாயர் காலத்தில், ஓகேங்களா? எந்த காலம்? முகலாயர் காலத்தில் கிபி 1500 டு 1777, ஓகேங்களா? கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால். ஸோ அதை வந்து அரசுகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணாங்க. அவங்களுக்குள்ள என்ன பண்ணாங்க, மாற்றம் பண்ணாங்க. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா இப்போ வந்து மத்திய அரசாங்கம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் உள்ளூர் நிர்வாகம். இதில் என்ன இவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடிப்படை விதிகளை வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உள்ளூர் அந்த நிர்வாகம் இருக்குல்ல, அதில் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிப்படை விதிகளை வந்து சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, சில சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? அப்போ முகலாயர் காலத்தில் 1500 1777 என்ன பண்ணாங்க, சில அரசுகள் வந்து சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ சென்ட்ரல், அதுக்கப்புறம் உள்ளூர் நிர்வாகம், இவங்களுக்கான உறவுகளையும் சில விதிகள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. அடிப்படை விதிகள் வந்து சில இப்போ நம்ம இதுலலாம் கான்ஸ்டியூஷனில் சில விதிகள் வந்து சேஞ்சஸ் இது பண்ணுவாங்க அப்படி தானே, திருத்தம் செய்வாங்க. ஸோ அது மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதில் அடிப்படை விதிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் காலத்தில்? முகலாயர் காலத்தில், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து முகலாய பேரரசு ரொம்ப ரொம்ப உச்ச நிலையில இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் வந்து பல மாகாணங்களாக என்ன பண்ணுது, பிரிக்கப்பட்டுச்சு, ஓகேங்களா? அப்போ இது மோ, இது மா, ஓகேங்களா? ஸோ அப்போ முகலாய பேரரசு காலத்தில் அந்த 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 டைமில் வந்து ரொம்ப உச்சம் பெற்றிருக்கிற அந்த டைமில் வந்து பல டிவைடடாக பிரியப்பட்டிருக்கு, ஓகேங்களா? ஸோ அதாவது பல மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. அந்த மாகாணம் அப்படிங்கிறது வந்து பிராக்நாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராக்நாஸ், ஓகேங்களா? மாகாணம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றாங்க, பிராக்நாஸ், பாவா இல்லை பராக்நாஸ், ஓகேங்களா? பராக்நாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ முகலாய பேரரசில் டிவைட் பண்ணியிருக்கிறாங்க மாகாணங்களாக. அந்த மாகாணங்களுக்கு பேர் என்னது அப்படின்னா பராக்நாஸ், ஓகேங்களா? இது வந்து நாஸ்னு வரும், லாஸ்ட்டாக வந்தால் காசுன்னு வரும், ஓகேங்களா? இந்த மாகாணங்களுடைய உட்பிரிவு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சர்க்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாகாணங்களுடைய உட்பிரிவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சர்க்கார் அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா அப்புறம் வந்து நிறைய கிராமங்கள், சின்ன சின்ன கிராமங்களாக கொண்ட ஒரு தொகுதியாக இருக்குது. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பராக்காஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து முகலாய பேரரசு வந்து உச்சம் பெற்றிருக்கிற அந்த டைமில் வந்து மாகாணங்களாக பிரிகிறது. மாகாணங்களுடைய உட்பிரிவு தான் சர்க்காருன்னு சொல்கிறாங்க. அது வந்து பல கிராமங்களாக பிரியுது. அதை கிராமங்களை கொண்ட தொகுதியாக பிரியுது. அந்த இதுக்கு பேர் வந்து பராக்காஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பராக்னாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சர்க்கார் அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா முகலாய பேரரசுடைய ஃபைனல், ஓகேங்களா, ஃபைனல் காலத்தில் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அப்போ முகலாயர் காலத்தில் தான் என்னாச்சு, நல்ல உள்ளாட்சி அமைப்பு வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஸோ அந்த பேரரசுடைய எண்டிங் இது வந்தவுடனே என்ன ஆயிடுச்சு, உள்ளாட்சி அமைப்பு என்ன ஆயிடுச்சு, வீழ்ச்சி அடைஞ்சிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாசி போர், ஓகேங்களா, 1757. ஸோ அது நடந்ததுக்கு அப்புறமா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, ஸோ அது வந்து வங்காள நவாப்கிட்ட இருந்து சில நிலவரி வசூல் வந்து என்ன பண்ணுச்சு, அந்த உரிமையை வந்து தான் வந்து வாங்கிட்டு. எது பிளாசி போர் நடந்திருக்கு 1757இல், ஓகேங்களா. ஸோ பிளா லா லாக்கு பதிலாக 7ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிளாசி போர் வந்து நடந்திருக்கு 1757இல். நடந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்காங்களா, ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வங்காள நவாப்கிட்ட இருந்து இனிமேல் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், நிலவரி வசூல் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த நிலவரி வசூல் இதை பண்ணதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கையில் ஆட்சி வந்து போயிடுச்சு, ஓகேங்களா. ஆங்கிலேயர் ஆட்சிக்குள்ள கட்டுப்பட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மாகாண தலைநகரம் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கல்கத்தா, பம்பாய், சென்னை. இந்த இதை தவிர மற்ற கிராமம், அதுக்கப்புறம் நகர வியாபார மையங்கள் இது எல்லாமே எந்த கட்டுப்பாட்டு கீழே இருக்காது, யாருடைய மேற்பார்வையும் கீழே இல்லாமல் இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அதை வந்து நல்லா கேட்டுக்கோங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மாகாண தலைநகரமாக இருக்கிறது வந்து கல்கத்தா, பம்பாய், சென்னை. ஸோ அதை தவிர மற்ற கிராமம், நகரம் இதில் இருக்கக்கூடிய வியாபாரம் பண்ணுற இடம் இருக்குல்ல, ஸோ அது வந்து யாருடைய கண்ட்ரோலும் இல்லாமல் யாருடைய மேற்பார்வையும் இல்லாமல் அப்படி தனியாக இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகத்தினுடைய அந்த மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிறது யாரு கீழே இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சியர், ஓகேங்களா. ஸோ ஒரு மாவட்டத்தோட நிர்வாகம் வந்து யாருடைய ஆட்சி, யாருக்கு கீழே இருக்குது அப்படின்னா மாவட்ட ஆட்சியருக்கு கீழே வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ அவர் தான் வந்து இது பண்ணுறாரு. ஸோ அதனுடைய அது மட்டும் இல்லாமல் இது ஒரு முக்கியமான அமைப்பு. அதுக்கப்புறம் கட்டுப்பாடு, இது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் ஊரக பகுதிகளை வந்து கட்டுப்பாடோட வந்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேயரோட ஆட்சியில் முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கல்கத்தா, கொல்கத்தா, பம்பாய், மும்பை, மெட்ராஸ், சென்னை. ஸோ இந்த மாநகராட்சி நிர்வாகம் தான் என்னது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து மாவட்ட வாரியங்களுடைய பணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1909 வரை காவல், அதுக்கப்புறம் கல்வி, கிராம துப்புரவு இது மட்டும்தான் அவங்களுடைய இதாக இருந்துச்சு, ஓகேங்களா. மாவட்ட வாரியங்களுடைய பணி வந்து எவ்வளோ இருந்துச்சு, 1909 வரைக்கும் காவல் பண்ணுறது, அதுக்கப்புறம் கல்வி, அதுக்கப்புறம் அவங்களுடைய கிராமத்தை நல்லா துப்புரவாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யார்? மாவட்ட வாரியங்களுடைய அவங்களுடைய பணியாக இருந்துச்சு. ஸோ 1882, ஓகேங்களா. ரிப்பன் வந்து ரெண்டு ரிப்பன் தானே கட்டுவோம் ரெண்டு சைடு. அப்போ ரிப்பன் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாரு. என்னது அப்படின்னா ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்துறதுக்கு, அதை மேற்பார்வையிடுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ மாவட்ட அளவில் வாரியம் ஒன்று ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா ரிப்பன் பிரபு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ரிப்பன் பிரபு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்துறதுக்கு, அதை மேற்பார்வையிடுறதுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, 1882ல் 82 ரெண்டு ரிப்பன் வந்து ரெண்டு சேர் கட்டுவோமா. ஸோ ரிப்பன் பிரபு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா நம்ம உள்ளாட்சி அமைப்பு தான் இவ்வளோ நாள் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்போ அந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை இன்னும் ஏற்படுத்தணும், அதில் வந்து நம்ம மேற்பார்வையிடணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேற்பார்வையிடுறதுக்கு ஒரு டீம் வந்து கொடுக்கணும்ல. ஸோ அப்போ வந்து மாவட்ட அளவில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா ரிப்பன் பிரபு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதில் அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அதிகாரிகள் யாரும் இருக்கக்கூடாது. அதாவது இப்போ வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து இந்த போஸ்டிங்க்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லல. அதாவது என்ன சொல்லுவாங்க, இவங்களை வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது இதில் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 500 உள்ளாட்சி அமைப்புகள் வந்து இருந்துச்சு. ஸோ 3ல் 2 பங்கு வந்து அதிகாரிகள் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்டட் பீப்புளாக தான் இருந்தாங்க. அதாவது இவங்க மொத்த பேரில் வந்து இவங்க யார் செலக்ட் பண்ணுறாங்க, ஸோ இவர் நிற்கிறாரு, இவருக்கு யார் சப்போர்ட்டு, அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக தான் இருந்தாங்க அதில். ஓகேங்களா? ஸோ வந்து அதிகாரி பெரிய பணக்காரங்க அப்படிலாம் யாருமே இல்லை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர் தான் என்ன பண்ணுவார், பரிந்துரை வந்து செய்வார். ஓகேங்களா? மாவட்ட ஆட்சியர் தான் என்ன பண்ணுவார், பரிந்துரை செய்வார். ஏன்னா மாவட்ட நிர்வாகம் யாருடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது, மாவட்ட ஆட்சியருடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. ஸோ அதனால மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணுவார், இவங்களோட பேரை வந்து செலக்ட் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ மக்கள் வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க, மாவட்ட ஆட்சியர் வந்து இவங்களோட பேரை ஓகே இவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பரிந்துரை செய்வாங்க. ஸோ பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து இருக்க மாட்டாங்க இதுக்கு தலைவராக. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன் பிரபு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணாரு, இது மாதிரி அமைப்புகளை கொண்டு வந்திருந்தாரா. ஸோ இது மாதிரி மாவட்ட அளவில் வாரியத்தை ஏற்படுத்தினாரு. ஸோ அதை மேம்படுத்தினாரு, மேற்பார்வையிடுறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்பில் வந்து நிறைய விஷயங்களை அவர் பண்ணும்போது என்னென்னா நிறைய விமர்சனங்கள் வந்து அவருக்கு வந்துச்சு, நல்ல விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேய அரசாங்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு விசாரணை ஆணையத்தை வந்து அமைச்சிச்சு. யார்? ஆங்கிலேய அரசாங்கம் வந்து ஒரு விசாரணை ஆணையத்தை வந்து அமைச்சுது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 1907ல். ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதுக்காக அப்படின்னா மாகாணம், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே உள்ள அமைப்புகள் இருக்கும்ல, ஸோ அதுக்காக நிர்வாகம், அதோட நிதி உறவுலாம் எப்படி இருக்குது, இதை விசாரிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. ஓகேங்களா?
1907ல் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மாகாணத்துக்காகவும் மாகாணம் அதுக்கு கீழே ஏதாவது என்னென்ன அமைப்புகள் இருக்கோ அதை நீங்கள் நிர்வாகம் பண்ணுங்கப்பா, அதோட நிதி உறவுகள்லாம் எப்படி இருக்குதுப்பா அதை சொல்லி விசாரிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஒரு விசாரணை ஆணையத்தை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அமைச்சாங்க. ஓகேங்களா? ஆங்கில அரசாங்கம் வந்து விசாரணை ஆணையத்தை வந்து அமைச்சது. அது எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யாருக்காக அப்படின்னா மாகாணம், அது மாகாணம், அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள், இதை எல்லாத்தையும் வந்து நிர்வாகம் பண்ணுறது, அவங்களுடைய உறவுகள் எப்படி இருக்குது, இதை விசாரிக்கிறதுக்காக அமைச்சது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1919 படி பார்த்தீங்க அப்படின்னா மாகாண அரசாங்கங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஓகேங்களா, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எனும் அம்சம் வந்து அரசின் இரட்டை ஆட்சி முறையின் கீழ் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், இதுக்கு முன்னாடியே சொன்னோம்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இரட்டை ஆட்சி முறையின் மூலமாக என்ன பண்ணுச்சு, ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது 1919 அரசாங்க சட்டம். ஓகேங்களா? அதன்படி தலைவர்கள் வந்து எப்படி பண்ணாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா தான் இருந்தாங்க, இரட்டை ஆட்சி முறையில் ஏற்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே என்னது விசாரணை ஆணையத்தை பற்றி சொல்லுது, ஆங்கிலேய அரசாங்கத்துடைய விசாரணை ஆணையத்தை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில், ஓகேங்களா, தமிழ்நாட்டில் கிராம உள்ளாட்சின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1926 பார்த்தீங்க அப்படின்னா 1417 கிராம உள்ளாட்சி இருந்திருக்கு. ஸோ 1937 பார்த்தீங்க அப்படின்னா 6250 கிராம உள்ளாட்சி இருந்திருக்கு. ஸோ ஓகேங்களா? ஸோ 3 அடுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் வந்து இருந்துச்சு. ஒன்று மாவட்டம், இன்னொன்று வட்டாரம், அப்புறம் கிராமம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மாவட்டம், வட்டாரம் இது ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1923 மாற்றங்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஏற்பாடு பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாகாணங்களை வந்து என்ன பண்ணாங்க, தலைவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, சேஞ்ச் பண்ணாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அலுவலர்கள், தலைவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நியமனம் செய்ய ஆரம்பிச்சாங்க புதுசாக. ஸோ நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து மாவட்ட நிர்வாக அமைப்புகளில் நீதி கட்சியின் உறுப்பினர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 1927 பார்த்தீங்கன்னா 545 பேர் நியமனம் பண்ணாங்க. 1937 பார்த்தீங்க அப்படின்னா 1947 அதுக்கப்புறம் தேச சுதந்திர பிரச்சனை இது எல்லாமே சேர்ந்து என்ன இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் உள்ளாட்சி உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஃபேஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா 1947 சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்த உள்ளாட்சி அரசாங்கம் சொல்றதுல, ஸோ அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எனர்ஜெட்டிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா மகாத்மா காந்தி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பரவலாக்க அதிகார அமைப்பு வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம பஞ்சாயத்து இருக்குல்ல, ஸோ அது வந்து அதுக்கு வந்து நம்ம என்ன சில பொறுப்புகள் வந்து நம்ம கொடுக்கணும். ஓகே, அது வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யமாக இருக்கணும். ஓகே, ஸோ தன்னிறைவு பெற்ற தனக்கு தேவையான தாங்களே பூர்த்தி பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி இருக்கும், சுயராஜ்யமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா மகாத்மா காந்தி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ நவம்பர் 26 பார்த்தீங்க அப்படின்னா 1949. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ அந்த நாள் தான் இது. ஸோ இந்திய அரசமைப்புடைய பகுதி 4 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி லெசனில் பார்த்துருப்பீங்க. ஸோ விதி 40 வந்து சொல்லியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்மா நாராயணன் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபார் ஃப்ரீடம் இந்தியா, இந்தியாவுக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுதந்திர இந்தியாவுக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காந்தி அரசியலமைப்பு தொடர்பான திட்ட வரைபடம். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம அந்த காந்தி அரசியலமைப்பு தொடர்பாக ஒரு வரைபடம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து என்னெல்லாம் சொன்னாங்கன்னா, அதாவது குடிமக்கள் இருக்காங்களே, ஸோ அவங்க வந்து சமூக பொருளாதார அரசியல் நடவடிக்கைகள் இதெல்லாமே அடிப்படை அமைப்பாக பஞ்சாயத்து வந்து ஒன்று இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணார், அப்போ தான் என்ன பண்ணார் அவர் வந்து என்ன பண்ணார், அமைச்சார். ஓகேங்களா? யார்? சர்மா நாராயணன். கீ பாயிண்ட் வந்து பஞ்சாயத்து இருக்குன்னு சொல்லி இது பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் திட்ட வரைபடம் வந்து மேக் பண்ணியிருப்பார். காந்தி அரசியலமைப்பு தொடர்பாக திட்ட வரைபடம் மேக் பண்ணது யார் அப்படின்னா சர்மா நாராயணன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1952 ஓகேங்களா, இது இப்படி பார்த்தீங்க அப்படின்னா சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இதோடைய நோக்கம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய கூட்டு முயற்சியின் மூலமாக மக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு முயற்சிக்கிறதன் மூலமாக கிராமங்களில் சமூக பொருளாதார மாற்றத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், உறுதி செய்யலாம், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதுக்கு தான் என்னது சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. எப்போ அப்படின்னா 1952 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன வந்து இதுக்கான விஷயங்களை கொடுத்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சமூக மேம்பாட்டு திட்டம் ஆரம்பிக்க போகிறோம், அப்போ கவர்மெண்ட்டோட பகுதியிலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் நிதி எதுவும் வேணும் அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட இன்னொரு நோக்கம் என்னது அப்படின்னா ஊரக பகுதிகளை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் அடையணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஊரக பகுதிகளை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அறிவியல், அதுக்கப்புறம் தொழில்நுட்பம், இந்த அப்புறம் அறிவு விவசாயம், கால்நடை வளர்ப்பு, அப்புறம் கைவினை தொழில்கள், இது எல்லாத்தையும் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணணும், விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதோடைய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 1956-61 இந்த இதில் வந்து கிராம பஞ்சாயத்துகள் வந்து அமைப்பு ரீதியாக உயர்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் நிர்வாக அமைப்புடன் ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, பரிந்துரை செஞ்சாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பு இருக்குல்ல, அது வந்து மக்கள் நிர்வாக அமைப்புடன் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பரிந்துரை செஞ்சிச்சு. ஓகேங்களா? கிராமம் மக்களோட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படின்னா இன்னும் இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் 3 வந்து போடுறேன். கொஞ்சம் இது பெரிய லெசன் தான். ஓகேங்களா? So okay, part 3 video, part 2 video ஃபுல்லாத்தையும் பார்த்துட்டு நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மேக்ஸிமம் நான் பார்த்ததில் யூடியூப் சேனலை யாருமே இவ்வளோ நோட்ஸ் எழுதுனாங்களான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பார்த்துருக்கேன், பாதி பேர் புக்ஸை வச்சு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துருக்கேன். பட் நோட்ஸாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் ஆர் லைக் கொடுத்தா தான் எனக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அதுக்கடுத்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா நான் அப்படியே அந்த நோட்ஸ் இது பண்ணுறதை நான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து இந்த நோட்ஸ் நான் எழுதுறதுக்கு வந்து எனக்கு புக் இல்லாதனால நான் வந்து மொபைலில் வந்து பார்த்து பார்த்து நான் எழுதுறேன். அவ்வளோ நான் வந்து இப்போ நான் வந்து என்னுடைய மெயின் இது என்னது அப்படின்னா ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு 3 பேர் 4 பேர் தான் பண்ணுறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5க்குள்ளே தான், 5 6க்குள்ளே தான் பண்ணுறாங்க. ஸோ நிறைய ரெஸ்பான்ஸ் இல்லாததா அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என்னோடய நோட்ஸை வந்து நான் வந்து மற்ற சேனல் இருக்குங்களா, அதாவது விவிடிஎன்பிஎஸ்சி சேனல், அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பேர் போடுறாங்க. ஸோ அதை பார்த்து நான் படிச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம், அவங்களுக்கு வந்து இந்த இது நோட்ஸ் கொடுக்குற ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து 800 சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. ஸோ 800ல் அட்லீஸ்ட் ஒரு 500 600ஆவது நமக்கு ரீப்ளை பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாரும் பண்ணல. சரி, it's okay, no problem. So அதனால் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. இதுதான் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எந்த இதுவும் ஒரு 5 பேர் 6 பேர் மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன்னா, பட் அது எனக்கு அதை அடுத்து எப்படி எனக்கு அப்படி எப்படி எனக்கு எழுதணும்னு தோணும். ஸோ அதனால் நான் என்னோடய நோட்ஸ் மட்டும் நான் மேக் பண்ணிவிட்டு நான் படிச்சுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களையும் சேர்த்து படிக்க வைக்கணும், ஒரு எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். எனக்கு ஒரு ஒரு எனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்சால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.